Hello friends, welcome to dhanatamilcooking. நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு கூழ் வடகம் தான் செய்ய போகிறேன். வாங்க பார்க்கலாம். அதுக்கு நம்ம பச்சரிசி மாவு நேற்று அரைச்சோமா, அதில் ஒரு கப்பு மாவு எடுத்துக்கிறேன். நான் மாவுல தான் போச்சு செய்ய போகிறேன். பூசணிக்காய் கூழ் வடகம், கிள்ளு வடகம் மாதிரி செய்ய போகிறேன். வாங்க பார்க்கலாம். இப்போ நான் அதுக்கு ஒரு கப்பு மாவு எடுத்துக்கிறேன். தண்ணி கொதிச்சிக்கிட்டு இருக்கு. இந்த ஒரு கப்பு மாவுக்கு வந்து நான் 6 கப்பு தண்ணி வச்சு கொதிக்க வச்சுருக்கேன். அது கொதிக்கட்டும், இதை கரைச்சி ஊற்றிக்கலாம். அந்த 6 கப்பு தண்ணியில் வந்து 5 கப்பு தண்ணி அதில் ஊற்றிருக்கேன். ஒரு கப்பு தண்ணி வச்சுருக்கேன் இதை கரைச்சி ஊற்றுறதுக்கு. இப்போ அதுக்கு தண்ணி கொதிக்கட்டும் பார்க்கலாம். தண்ணி நல்லா சூடாயிடுச்சு. நான் அந்த மாவு கரைச்சி வச்சுருக்கேன் பாருங்க. நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சிடுங்க. கட்டி இல்லாமல் கரைச்சிக்கிட்டு அதில் ஊற்றிடுவோம். கரைச்சி வச்சுருக்க மாவை அதில் ஊற்றி கிண்டிடுவோம். இந்த மாதிரி கரைச்சிக்கோங்க. அவ்வளோதான். இங்கே எப்படி இருக்குன்னு நல்லா திக்காக வந்துடும். நம்ம கையால் தான் நம்ம எடுத்து எடுத்து வைக்க போகிறோம், அந்தளவுக்கு வந்துடும். இதெல்லாம் அடுப்பில் செஞ்சோம்னா தான் நல்லாயிருக்கும். அதனால தான் நான் அடுப்பில் செய்கிறேன். இப்போ கை விடாமல் கிளறிக்கிட்டே இருப்போம், கட்டிப்படாமல். கொதிக்கட்டும். நான் கொதிச்சோன்னே காமிக்கிறேன். இப்போ எப்படி இருக்குன்னு பார்த்துங்க. கூழ் நல்லாவே ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, நம்ம முன்னாடி எப்படி காமிச்சா இப்போ எப்படி இருக்கு பாருங்க. இன்னும் ஒரு 5 நிமிஷம் கிண்டுவோம். இப்போ அதுக்கு தேவையான உப்பை போட்டுக்கலாம். உப்பை போட்டு கிளறி விட்டு பத்தெல்லாம் மறுபடியும் கொஞ்சம் என்ன சேர்த்துக்கலாம் நம்ம. இதுக்குன்னு நான் ஒன்றுமே ஜாமானே ஒன்றும் போடல. நான் இறக்கி வச்சு தான் போடுவேன். இறக்கி வச்சு போடையில் காட்டுறேன். நல்லாவே வெள்ளை வெள்ளையேன்னு இருக்குது பாருங்க, மல்லிகைப்பூ மாதிரி இருக்குது பாருங்க. நல்லா ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை நம்ம இறக்கி வச்சோம்னா இன்னும் கொஞ்சம் ஆறுனாக்கா இன்னும் ரெடி ஆகிடும். இந்த மாதிரி கை விடாமல் கட்டிப்படாமல் கிண்டி எடுத்துங்க. ஒரு கட்டி கூட இல்லாமல் அழகாக கிண்டி எடுத்துட்டேன். இது வெந்துருச்சா என்னன்னு எப்படி பார்க்கணுன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி எடுத்துக்கிட்டு கையில் தண்ணியை தொட்டுக்கிட்டு இப்படி வச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். இப்படி ஒட்டாமல் வந்துச்சுன்னா வெந்துட்டுன்னு அர்த்தம். இப்போ நம்ம இதை இறக்கிடலாம். இது மாவு தானே, அதனால சீக்கிரம் வெந்துடும். நான் கூழ் வடகம்லாம் இதில் காய்ச்ச மாட்டேங்க. கூழ் வடகம்லாம் நான் வேறு மாதிரி செய்வேன். அதையும் உங்களுக்கு ஒரு நாளைக்கு போடுறேன். இதில் இப்போ நான் என்ன சேர்க்க போகிறேன்னா, உங்கள்கிட்ட கிள்ளு வடகம்னு சொல்லியிருந்தேன்னா அதுக்கு தான் கூழ் காய்ச்சுறேனே. அதுக்கு வந்து என்னென்ன சேர்க்க போகிறேன்னா, இங்கே பாருங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா பூசணிக்காய். பூசணிக்காவை திருவி எடுத்து வச்சுருக்கேன். இது எவ்வளவு பூசணிக்காய்னா, அந்த ஒரு கப்பு மாவு வந்து ஒரு 300 கிராம் மாவு இருக்கும். அந்த மாவுக்கு வந்து நான் ஒரு அரை கிலோ இருக்கும் பூசணிக்காய் எடுத்து திருகி வச்சுருக்கேன். இதை நம்ம பச்சையாக தான் போட்டுக்கணும். ஒன்றும் இதில் போனோம்னா அந்த சூட்லேயே அது வெந்துடும். திருகி தானே வச்சுருக்கோம், அதனால் இது வெந்துடும்.
அந்த தண்ணியோடையே சேர்த்துக்குங்க, தண்ணியெல்லாம் வேஸ்ட்டு பண்ணிடாமல். அது ஆறுனுச்சுன்னா சரியாயிடும். அது அதோட வெறும் நைஸாக கொஞ்சோண்டு இஞ்சி நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குவோம். பச்சை மிளகா நைஸாக அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குவோம். அரைச்சி போடலை, நான் இப்படி தான் போட்டிருக்கேன். இது எனக்கு கிள்ளி தானே வைக்க போகிறோம், அதனால் இதுதான் நல்லாயிருக்கும். கருவேப்பிலை பாருங்கள், இந்த மாதிரி சின்ன கருவேப்பிலையை எடுத்து பெருசாக இருந்தால் அரிஞ்சு போட்டுங்க. இது இப்போ சின்ன சின்னதாக தான் இருக்குது, அதனால் நான் முழுசாகவே போடுறேன். நல்லா கொழுந்து கருவேப்பிலையாக இருக்குது, அதையும் சேர்த்தாச்சு. அது கூட கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்குவோம். போதும். ரொம்பவும் பெருங்காயத்தூள் போட்டோம்னா செவந்து போகுங்க பொரிக்கையில். இப்போ இதை எல்லாத்தையும் போட்டு உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கிட்டு நல்லா ஒரு ஸ்பூன் நல்லா பெரிய ஸ்பூனாலே ஒரு ஸ்பூனு ஜீரகம் போடுறேன். இதான் நம்ம பிள்ளைங்களுக்கெல்லாம் கொடுக்குறது நல்லா செரிமானம் ஆகும், நல்லா வாசமாக இருக்கும். நல்லா கிளறி விட்டு நல்லா ஆறட்டும். அப்போ தான் நம்ம கையில் எடுக்கலாம். எடுத்து நம்ம கிள்ளி கிள்ளி வச்சிடலாம். நான் ஆற விட்டு நல்லா உங்களுக்கு காமிக்கிறேன், கிள்ளி வைக்கையில காமிக்கிறேன். சூப்பராக இருக்கா? சாப்பிடணும் போல் இருக்கா? அவ்வளோ வாசமாக நல்லா இருக்குது. நாங்கள் கூழ் கிண்டையிலேயே கூழ் விடவங்களாம் கிண்டையிலேயே எடுத்து சாப்பிடுவோம். இப்போ உப்பெல்லாம் இருக்கான்னு பார்த்து கரெக்டாக பார்த்துக்கிட்டு உப்பு பார்த்தோன்னா போட்டுக்கலாம். உப்பெல்லாம் இப்போ கரெக்டாக இருக்குது. நான் அப்புறமா ஆற விட்டு நான் கிள்ளி வைக்கிறேன், உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நம்ம காய்ச்சி வச்சிருந்த கூழ் நல்லா ஆறிடுச்சு. இந்த மாதிரி ஒரு சின்ன பாத்திரத்தில் எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி ஒரு துணியை வேஷ்டி எடுத்து நல்லா நினச்சிட்டு புழிஞ்சு போட்டுக்கிட்டு ஒரு பக்கத்துலேருந்து நம்ம கிள்ளி வச்சுக்கிட்டு போயிடலாம். அவ்வளோதான். நல்ல வெயில் இருந்து போட்டோம்னா ஒரே நல்ல ரெடி ஆகிடும். பூசணிக்காய் வடவும். இந்த பூசணிக்காயெல்லாம் பிள்ளைங்க திங்கவே மாட்டேங்கிறாங்கல்ல. இப்போ நம்ம யாருமே இப்போ பெரிய மனுஷன் வரலையுமே அதை திங்கிறது இல்லை, அதை ஒதுக்கிட்டாங்க எல்லாரும். இப்போ எல்லாம் திங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுத்தோம்னா குழந்தைங்களுக்கு நம்ம பொரிச்சு கொடுத்தோம்னா நல்லா சாப்பிட்ருவாங்க. நம்ம ஸ்கூலுக்கெல்லாம் வச்சு கொடுத்துடலாம்ல. இந்த மாதிரி மொண்டு மொண்டு வச்சுக்க வேண்டியதான். ஸ்பூன் இருந்துச்சுன்னா ஸ்பூனால் கூட நீங்கள் மொண்டு மொண்டு ஸ்பூனால் வச்சுக்கலாம். எனக்கு கையினா சீக்கிரம் சீக்கிரம் செய்யலாம், அதனால் கையால் நான் செய்கிறேன். அவ்வளோதான். இப்போ எல்லாத்தையும் நான் கிள்ளி வச்சுக்கிட்டு காமிக்கிறேன்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கிள்ளி வச்சுட்டேன். ஒரு 10 நிமிஷம் தான். டக்கு டக்கு டக்குன்னு கிள்ளி வச்சிடலாம். ஸ்பூனில் எல்லாம் எடுத்து போட்டோம்னா கொஞ்சம் லேட்டாகும். கையாலனா டக்கு டக்கு டக்குன்னு எடுத்து வச்சுட்டுடலாம். கிள்ளு வடம்னா அது வேறு. எனக்கு வெங்காயம்லாம் போடணும். அதுக்கு வெங்காயம், சோம்பு, பூண்டு அதெல்லாம் போட்டு தான் கிள்ளு வடம்னு செய்வோம். இது வந்து நம்ம கூழு காய்ச்சி நம்ம அரைச்சி வச்சுருக்க மாவை எடுத்து கூழு காய்ச்சி தான் இது பூசணிக்காய் சீவி நான் உங்களுக்கு இப்போ செஞ்சு காமிச்சிருக்கேன். இந்த மாதிரி தான் இது செய்யணும். கிள்ளு வடம்னா அது நான் ஒரு நாளைக்கு கொஞ்சமாக உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். அதுவும் சூப்பராக இருக்கும். பக்கடா சாப்பிட்ற மாதிரி நல்லாயிருக்கும். அது வெங்காயம், நாட்டு வெங்காயம், சின்ன வெங்காயம் போட்டு செய்யணும். அது ஒரு நாளைக்கு நான் போட்டு காமிக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு காமிக்கிறேன். கூழ் வடம் தான் கொஞ்சம் நிறையா போடுவேன். அது எப்படி செய்கிறேன் என்னென்னு நான் பச்சரிசியெல்லாம் அரைக்க மாட்டேன், மிக்சிலெலாம் அரைக்க மாட்டேன், மில்லுலேயும் அரைக்க மாட்டேன். நான் அரிசியிலேயே எடுத்து ஊற வச்சு செஞ்சிடுவேன். நான் எப்படி செய்யணும்னு உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். இது காயட்டும், காய விட்டு காமிக்கிறேன். இப்போ எண்ணெய் சூடாகிட்டு இருக்கு. நம்ம பூசணிக்காய் வத்த போட்டோம்ல, அதை வறுத்துடலாமா? சூப்பராக பொரிஞ்சு வருது பாருங்க, நல்லா பொரிஞ்சு வருது பாருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பூசணிக்காய் கிள்ளு வடவும் ரெடி ஆகிடுச்சு. சூப்பராகவே நல்லாவே வந்திருக்கு. நான் இன்னும் வந்து கூழ் வடகம் போட்டு காமிக்கிறேன் ஒரு நாளைக்கு. அப்புறம் வெங்காயம்லாம் சீப்பாக தானே இருக்குது, ஒரு நாளைக்கு வெங்காயம் வடகம் போட்டு காமிக்கிறேன். ஒவ்வொரு வடகமாக வெயில் ஸ்டார்ட் ஆகிடுச்சு போட்டு காமிக்கிறேன். நீங்கள் அதை பார்த்து நீங்களும் போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா பொற பொறன்னு நல்லா சூப்பராகவே வந்திருக்கு. நல்லா பிள்ளைங்களும் பூசணிக்காயெல்லாம் சாப்பிடாதா இந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா நிறையா வெளுத்து வாங்கிடுவாங்க. நல்லா பொற பொற பொறன்னு நல்லாவே இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்டுங்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.